அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் முழு சுப கிரகமான குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க இயலாது என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சியின் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட அஷ்டமத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ஒன்பதில் அமர்கிறாருங்க. உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த ஆறு இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இந்த ஐந்து இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பது கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது. மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள்ல சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி மிக வலுவாக ஆறில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குரு ஒன்பதில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக சிறப்பான பொன்னான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் அற்புதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ராகு கேது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் குரு மற்றும் சனியின் அமைப்பு மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் அபரிவிதமாக கன்னிராசிக்கு கிடைக்கிறது. தைரியஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் மிக வலுவாக கிடைப்பதால் பல பாதிப்புகள் விலகி அதீதமான நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. போதிய அளவிற்கு குடும்ப வருமானம் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக இருக்கிறது. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அறவே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு. குரு ஒன்பதில் இருப்பதால் எதிர்பாராத பல அதிர்ஷ்டகரமான நன்மைகள் திட்டமிடாத நேரத்தில் கூட வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜீவநதி கூற்று பெற்றது போல் பல்வேறு விதமான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் இழுபறி நீடித்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு உடனடியாக நடைபெறக்கூடிய யோகம் உண்டு. புத்திர பாக்கியம் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல சிரமங்கள் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு தருணமாகவும் ஆரோக்கிய தொல்லை திருப்திகரமாக அமைய போகிறதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக வலுப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் மிக வலுவாக ஆறில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என உங்களுடைய சிறு முயற்சியிலே அதில் வெற்றி கிட்டும். நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மை யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக சிறப்பான முறையில் திட்டமிட்டு புதிய முதலீடுகள்ல பல மடங்கு லாபத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறதுங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் ஒன்பதில் குரு இருக்கிறார். சனியும் சாதகமாக இருக்கிறார். மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக அமையும். புதிய ஆர்டர்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கும். கலைத்துறை ரீதியான பணிகள்ல கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகநிலைகள் அனைத்தும் மிக சிறப்பாக சாதகமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. துணிந்து பல முடிவுகளை எடுக்கலாம். உங்களுடைய புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பை கலைத்துறை ரீதியான பணிகளில் குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகள் அனைத்திலும் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உங்களது பேச்சில் தெளிவும் உங்களது செயலில் சிறப்பான ஆற்றலும் வெளிப்படக்கூடிய ஒரு தன்னம் தனிமை இருப்பதால் இந்த தருணம் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகள் நல்ல வளர்ச்சியையும் உச்சத்தையும் தொடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. விவசாய நவீன இயந்திரங்களும் வாங்கலாம். அரசாங்க சலுகைகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக அமையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் அறவே விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக சிறப்பான எதிர்காலத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு குரு பல விஷயங்களை மாற்றி கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் உங்கள் வாழ்வில் உண்டு.